முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை மக்கள் குரல் ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சந்தித்து தனது மகள் திருமண அழைப்பிதழை வழங்கினார். மேலும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இன்று தலைமைச் செயலகத்தில் மக்கள் குரல் மற்றும் ட்ரினிட்டி மிரர் நாளிதழ்களின் ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் திரு ஆர். முத்துக்குமார் குடும்பத்தினருடன் சந்தித்து தனது மகள் திருமணத்திற்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு திருமண அழைப்பிதழை வழங்கினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இன்று தலைமைச் செயலகத்தில் சென்னை பெருநகர காவல்துறை ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு டி.கே. ராஜேந்திரன் சந்தித்து வாழ்த்து பெற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இன்று தலைமைச் செயலகத்தில் காவல்துறை சட்டம் ஒழுங்கு கூடுதல் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு ஜே.கே. திரிபாதி சந்தித்து வாழ்த்து பெற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இன்று தலைமைச் செயலகத்தில் வடக்கு மண்டலம் காவல்துறை தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு பி. தாமரைக்கண்ணன் சந்தித்து வாழ்த்து பெற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இன்று தலைமைச் செயலகத்தில் காவல்துறை நுண்ணறிவு பிரிவு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு கே.என். சத்தியமூர்த்தி சந்தித்து வாழ்த்து பெற்றார்.